ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஜென்ஸோட சட்டை ரெண்டு கொடுத்துருக்காங்க. அது ஃபுல் ஹேண்ட் அந்த சட்டை இப்போ நம்ம அதை ஆஃபாக மாற்றி தச்சு கொடுக்கணும். வாங்க எப்படி தைக்கலான்னு பார்ப்போம்.
இப்போ நம்ம சட்டையை வந்து இந்த மாதிரி அளவாக எடுத்துக்கணும்.
இப்போ சட்டை அந்த சட்டையை எடுத்து நம்ம நல்லா மடிச்சுக்கிறணும்.
எடுத்து கையளவை நம்ம எடுத்துக்கிறணும்.
நல்லா கை ரெண்டு கையவும் எடுத்து வச்சு நல்லா ஷோல்டர்லேருந்து எடுத்து வச்சு நம்ம அளவை கரெக்டாக மடிச்சுக்கிறணும்.
இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து நம்ம இப்படி காலர்லேருந்து இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு கையோட அளவை நம்ம இப்படி எடுத்துக்கணும்.
இப்போ நான் அது மாதிரி தான் மடிச்சுக்கிட்டு இருக்கேன். மடித்து நல்லா சுருக்கம் இல்லாமல் நல்லா நீவி விட்டுக்கிறணும்.
தைக்கிறதுக்கு கொஞ்சம் துணியை நம்ம விட்டு தான் அளவு எடுத்து நம்ம வெட்டணும். இப்போ நம்ம எத்தனை இன்ச்சு எடுத்துக்கிறோம்.
நீவி விட்டு ஒரே அளவாக இருக்கணும்.
இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து நம்ம கை ஜாயிண்ட் ஷோல்டர் வரையும் நல்லா மடிச்சுக்கிட்டோம்.
நம்மளுக்கு ஏறு மேலே இங்கேயும் தொங்காமல் நல்லா ஷோல்டர் அளவுலேருந்து நம்ம எடுத்துக்கிறணும்.
மடித்து ஒன்றா நீவி வச்சுக்கிட்டோம்.
எடுத்துக்கிட்டு அளவு எடுக்கணும்.
இப்போ நம்ம இஞ்சி டேப்பை வச்சு அளந்து நம்ம ஒரு பதினோரு இன்ச்சு வச்சுக்கிடுவோம்.
அதுக்காக நம்ம இஞ்சி டேப்பு தான் ஷோல்டர் இந்த இடத்துல இருக்குது. இப்போ நம்ம இஞ்சி டேப்பை வச்சு அளக்கிறோம் பாருங்கள்.
ஏன்னா நம்ம வந்து இந்த அரைக்கை சட்டை தான் ஒரு இன்ச்சு பட்டிக்கு மடித்து நமக்கு மிச்சம் நம்மளுக்கு கையோட அளவாக இருக்கும்.
கரெக்டாக நம்ம அந்த அளவுகளை இஞ்சி டேப்பில் இருக்க அளவுகளுக்கு நம்ம கரெக்டாக அளவு எடுத்து ஒரு மார்க் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம்.
எந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிற வேண்டியது.
இப்போ பதினோரு இன்ச்சு அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். நம்ம கை ஜாயின்ட்லேருந்து ஷோல்டர் ஜாயின்ட்லேருந்து பதினோரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிட்டோம்.
அவங்க கொடுத்த அளவு பதினோரு இன்ச்சு தான் கொடுத்தாங்க. நம்ம அந்த பதினோரு இன்ச்சு அளவுக்கு அளவெடுத்து நம்ம இப்போ கட் பண்ணிக்கிட்டோம். கட் பண்ணிவிட்டு நம்ம தைக்க போகிறோம். இது மாதிரி தைக்கும்போது நம்மளுக்கு கை வந்து நல்லா ரெட்டை தையல் போட்டு தைச்சி கொடுத்துருவோம். இப்போ நம்ம மடிக்கிறது வந்து பிசுறுலாம் தெரியாமல் நல்லா உள்பக்கமாகவே நம்ம ஜென்ஸோட சட்டை எப்படி ஜாயின் பண்ணுறோமோ அதே மாதிரி உள்ள வெளியை பார்த்துக்கிட்டு நம்ம மேப்பக்கத்தை நம்ம நல்ல பக்கத்தை மேலே போட்டு பிசுறு உள்ள பக்கத்தை உள்ளே போட்டு மடிக்கணும். நான் அது மாதிரி தான் மடிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். பட்டன் பட் பட்டன் வந்து நம்மளை பார்த்துருக்கணும். காஜா காஜா பட்டியும் பட்டன் பட்டியும் நம்மளை பார்த்துருக்கணும். பட்டன் அதில் கட்டியிருக்கோம் பாருங்கள். அதனால் தைக்கிறதுக்கும் நம்மளுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அது மாதிரி தான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம ரெண்டு கையும் தைப்போம். ரெண்டு சட்டை தைக்கணும். இந்த கலர் சட்டை ஒன்று, அது மாதிரி ரெண்டு தையல். ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிதியடை தையலும் போட்டுக்கிறணும். இப்போ தைச்சிட்டோம் பாருங்கள். நம்ம தச்சு கொடுக்குறத துல்லியமாக தச்சு கொடுத்தாலே நம்மள்கிட்ட மாற்றி மறுபடியும் இன்னமும் தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுப்பாங்க. நான் இது மாதிரி தச்ச தச்சு கொடுத்ததை பார்த்துட்டு அதே கஸ்டமர் இப்போ இன்னும் ஒரு மூணு சட்டை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி இப்போ நம்ம இந்த சட்டையை ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்த சட்டையை நம்ம தைக்கிறோம் பாருங்க. இதையும் தைச்சிட்டு ம நம்ம வந்து அதே அளவு தான் எடுத்து வச்சு தைச்சிருக்கோம்.
இந்த துணியை நம்ம இழுக்கக்கூடாது, இழுக்காமல் அப்படியே வச்சு தைக்க வேண்டியது.
நல்லா அந்த பிசுறு தெரியாமல் உருட்டி விட்டு தச்சு ரெண்டு தையல் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம தச்சிட்டோம். ஓகே, thanks. நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இப்போ நம்மளுக்கு சட்டை ரெடி ஆயிருச்சு பாருங்க. ஃபுல் கை சட்டையை நம்ம அரைக்கை சட்டையாக வெட்டி தச்சிட்டோம். சட்டை ரெடி ஆயிருச்சு. Okay, thanks.